வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம வந்து கேதரிங் பேண்ட் கட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கேதரிங் பேண்ட் நீங்கள் வந்து எப்படி கட் பண்ணியிருப்பீங்க, எப்படி கட் பண்ணி உங்கள் அனுபவம் இருக்கா தைச்சு கொடுத்து? சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம தைச்சு கொடுத்ததுக்கப்புறம் கேதரிங் பேண்ட் வந்து போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, இல்லை எனக்கு கேதரிங் பேண்ட் வேணாம், எனக்கு சரியான ஃபிட்டிங் இல்லை, எனக்கு அங்கங்கே தூக்குன மாதிரி இருக்குது, அதனால நான் லெகினே எடுத்துக்கிறேன், ரெடிமேடாக வந்து லெகின்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர் வந்து அந்த மாதிரி சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா எங்ககிட்டே கூட சொல்லுவாங்க, எனக்கு கேதரிங் பேண்ட் வேண்டாம், நான் அந்த பேண்ட்டு தைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு லெகின்ஸ் எடுத்துக்கிறேன்னுவாங்க. எதனால் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அது சரியான ஃபிட்டிங் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி தூக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்குன்னா சொல்லுவாங்க. அப்போ அது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம ரெடிமேடில் கொடுக்குற பனியன் கிளாத்தில் வர லெகின் அளவுக்கு ஃபிட்டிங் கொடுக்க முடியாது. இருந்தாலும் நம்ம வந்து கிராஸில் ஃபுல் கிராஸில் போட்டு தான் கட் பண்ணுவோம். கேதரிங் பேண்ட்டுன்றது லெகின் டைப்பில் வர்றது தான். ஆனால் கிளாத்தை வந்து நம்ம காட்டன் கிளாத்லாம் தைக்கும்பொழுது அவ்வளோ அழகாக தைக்கலாம் நம்ம. அப்போ அவங்க அதை போட்டு யூஸ் பயன்படுத்துகிற மாதிரி அவங்களுக்கான ஃபிட்டிங் கொடுக்குற மாதிரி நம்மளால் கொடுக்க முடியும். ஆனால் சில விஷயங்களை நம்ம வந்து தவறு செஞ்சிருவோம். அது எப்படின்னா, நம்ம வந்து கிராஸில் ஃபுல் கிராஸில் நம்ம போடும் பொழுது அதை கரெக்டாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். கிராஸில் போடும்பொழுது துணி நிறைய தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கூட டெய்லருங்களே அவாய்ட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து கேதரிங் பேண்ட் இதில் வராது, எனக்கு மூணு மீட்டர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மூணு மீட்டர்ல தேவையில்லை, நம்ம ரெண்டே மீட்டர் ரெண்டே கால் மீட்டர்லேயே கேதரிங் பேண்ட் தைக்க முடியும். ஆனால் மேலே மறையிற இடத்துல நம்ம ஜாயிண்ட் போட்டு தைக்கணும். அப்போ அந்த ஜாயிண்ட்டை போடும்பொழுது சரியான மாதிரி முறையில் ஜாயிண்ட் போடணும். அதை தான் நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து இன்னொன்று விஷயம், ஒரு கால் பெருசாகவும் ஒரு கால் குள்ளமாகவும் ஒரு கால் வந்து லூஸாகவும் ஒரு கால் டைட்டாகவும் அந்த மாதிரிலாம் வந்துடும். நம்ம ஃபுல் கிராஸ் தான் போடுவோம், ரெண்டு காலுமே கிராஸ் தான் போடுவோம். அந்த மாதிரி போட்டாலும் அந்த மாதிரிலாம் வந்துடும். அதே மாதிரி சில இது லைன்ஸ் வந்துருக்கும், கோடு வரும். அதில் வந்து ஒரு கால் வந்து ஸ்ட்ரெயிட் கோடாகவும் ஒரு கால் குறு கோடாகவும் வந்துடும். ஆனால் ரெண்டுமே நம்ம கிராஸ் தான் போட்டு கட் பண்ணோம், ஏன் இப்படி வந்தது அப்படிலாம் வந்துடும். அப்போ இதுக்காகவே கேதரிங் பேண்ட் கட் பண்ணுறதை தவிர்ப்பாங்க. கஸ்டமர் வந்து சில பேர் ஃபிட்டிங் சரியில்லைன்னு சொல்லி தவிர்ப்பாங்க. அப்போ அதை சரியாக செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக செய்யலாம். அந்த ஜாயிண்ட் நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணுறேன், எப்படி ஜாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னு. அந்த கேதரிங் பேண்ட் குறுக்கு அந்த கால் பெருசு சின்னது வராமல் இருக்கிறதுக்கு அந்த கிராஸை எப்படி நம்ம ப்ராப்பராக போடணும், குறுக்கு கிராஸ் ஸ்ட்ரெயிட் கிராஸ் ரெண்டு விதம் இருக்குது, அதை எப்படி சரியாக பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் லிங்காக வைக்கிறேன். நம்ம ஆல்ரெடி பழைய வீடியோ வச்சிருக்கோம், அதில் அதோட வீடியோவை இதில் ரிலேட்டட் அதோட வீடியோவை நம்ம இதில் லிங்க் வைக்கிறேன். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். முழு வீடியோ அதில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம ஜாயிண்ட் எப்படி பண்ணணுன்றதை சிம்பிளாக சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். இது பாருங்க, இப்போ நம்ம வந்து மார்க் போட்டு இந்த கால் பாகெல்லாம் வெட்டிட்டேன். இதில் நம்ம கிராஸ் தான் போட்டிருக்கோம், இதெல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக கொண்டு வந்துட்டோம், அளவு சரியாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இது ஜாயிண்ட், இது பாருங்களேன், இது ஒரு தட்டு பெருசாக இருக்குது, ஒரு தட்டு சின்னதாக இருக்குது. இதில் சின்ன ஜாயிண்ட் வந்துருக்கு, நான் சின்ன ஜாயிண்ட் வச்சுட்டேன். இப்போ இதில் ஜாயிண்ட் நம்ம கொடுக்கணும். இந்த ஜாயிண்ட் வந்து கொடுக்கும் பொழுது இதோடைய வாட்டம் என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த லைன் இப்படி போகுது, இந்த லைன் இப்படி போகுதா, ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்டுக்கு இந்த க இதெல்லாம் பிட்டு நமக்கு வந்து அந்த சைடில் ஒதுங்கின பிட்டு கட் பண்ணதில். இப்போ நான் இதில் இப்படி வச்சேன்னு வைங்களேன், இது கரை பீஸு, இது சைட்டு, இது வந்து இப்படி வந்து குறுக்கு, இது ஓகேவா, இது குறுக்கு. அப்போ நம்ம இந்த குறுக்கு குறுக்கு ஒன்றா வைக்கணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்படி வச்சிங்கன்னா இதுக்கப்புறம் இந்த